தம்பி வீடியோ எடுக்கிறியா கொஞ்ச நேரம்? கை வலிக்குது. அதான் அப்படி வீடியோ எடுத்துனே இரு.
தயாவரியால் வந்தே எம்மத்தக்கனோட செல்வியா தக்கனோட செல்வியான தயாவரியால் வந்தே
வீடியோ எடுத்துனே தம்பி, மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்.
அம்மா என்று ஓடி வந்தது.
ஓடி வந்தது தருவாயிலே அம்மா, இந்த நாம இருவரும் தானே இருக்கிறோம்.
வருகின்ற இந்த பிள்ளை யார் என்று கேட்டேன். உண்மைதான்.
அதோ வருது அந்த பிள்ளை யாரு, அந்த பிள்ளை யாரு அப்படின்னு நான் கேட்டேன்.
அப்படி கேட்ட உடனே நீ சும்மா இருப்பியா எம்மா, இது உங்க பிள்ளை, அதே பேரா விளங்கி விட்டது.
ஆமா ஆமா. ஆ இல்ல பிள்ளையாரு பிள்ளையார் ஆதி பிள்ளையாராக அமர்த்தினோம்.
பிள்ளை யார்? வலது புறமாக வட்ட அமர்த்தினேன். மறுபடியும் ஒரு கருப்பிண்டம் எடுத்து ரீம் என்று சொல்லக்கூடிய அச்சரித்து உச்சரித்து தங்கா.
ஆஹா ஆஹா தங்கா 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 என்று ஆதி நாராயண அண்ணா என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்புறம் எனக்கு என்ன முறை? அப்ப தமிழன் முறை.
முறை
அவர்தான் ஆதி நாராயணன்.
ஆதி நாராயணன்
அவர் திருப்பாக்கடலை அமர்த்தி விட்டேன்.
அமர்த்தி விட்டோம்.
மறுபடியும் நான் என்ன செய்கிறேன்?
மறுபடியும் என்ன செய்தாய்?
மறுபடியும் ஏன் நான் என் கூட ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரம், ரீம் என்று சொல்லக்கூடிய அச்சரம், இது ரெண்டு தானே இருக்கு.
ம் மந்திரம், அச்சரம், ஆமா,
மறு என்ன வலையில போட்டிருக்கேன்னா
நான் வழியில் போடல.
அப்படி மறுபடியும் மந்திரத்தை உச்சரித்து அப்படி உச்சரிக்க நேரத்திலே பெண்ணே
ஆ ஆமாம். ம் பெண்ணே கண்ணே பெண்ணே கண்ணே.
கிணறு வெட்ட
ஆ நீ இருக்கிறது கிணறு வெட்ட பூதம் புறப்படுது.
பூதம்
அந்த மாதிரி இவர் தான் உறுதுணை ஆடவர்.
ஆ ஆமா.
அப்படி ரெண்டு பேரும் சேரலான்னு போறோம்.
ஆ என்னடா பண்றது?
இந்த ஆள் ஓடுறாரு. எந்த ஆளு?
எந்த ஆளு?
எங்க அம்படியா?
உங்க ஆம்பளையானா யாரு?
எங்க வீட்டுக்காரு?
பெரிய ஆண்டவனா? ஆ அதான் அதான் பெரிய ஆண்டவன், பெரிய ஆண்டவன் ஓடுறாரு.
ஆதி பரமேஸ்வரர்.
ஏன் பயந்து ஓடுற?
அப்படி
எதுக்கு அங்கே
ஏன் என் நெற்றில் இருக்கக்கூடிய இந்த நெற்றிக்கண் இருக்க இந்த அனலாகப்பட்டு தாங்காமல் பரமனாகப்பட்டு ஓடுகிறார்.
அக்கினி சுவாலையை பற்றி ஏய் அப்பா கோவிந்தா நாராயணா யாதவா மாதவா கண்ணா மதுசூதனா அவன் எங்க தண்ணி சாப்பிட்டு படுத்து கிடக்குறானோ மதுசூதன வருவான்டா தலையாச்சு.
கோவிந்தா நாராயணா யாதவா மாதவா மத்த மதுசூதனா கண்ணா. யார் மதுசூதனா? அப்படி நினைக்கும் தருவாய் அம்மா பார்வதா, எதற்கு மஞ்சாது உன் நெற்றிக்கண்ணை பிடுங்கி பரமனு களி என்றார்.
ஆ தருவாயில் பார்வதா அஞ்சாதே அரி என்றார்.
அண்ணன் வார்த்தையை கேட்டு அவ்வாறு செய்து உடனே இந்த ஆள் ஆடுறார், எரிதான்.
கேட்டு செய்தான். யாரு? ஆஹா ஐயோ எரிதே எரிதே.
ஏன் அப்படி உடனே பார்த்தார் அந்த திருட்டு கண்ண எங்க அண்ணன் நாராயண இந்த வலது துணையில
ஆ கண்ணா நாராயண அப்படியே பிடிச்சி கையை பிடிச்சி ஆட்டினாரு. தட்டிதாய் ஆய் தொடையில தட்டினாரா தம்பி.
இந்த வலது துணையில் ஒரு பெண்ணை உற்பணம் செய்து இந்த சடாபரத்தில் வைத்துடனே ரேகத்தில் இருக்கக்கூடிய அனலாகப்பட்டு தணிந்தது.
ஆ கைதான் அப்படி உஷ்ணம் தெளிந்தது.
அதுதான் கங்கா பவானி.
அதான் தண்ணி ஊற்றினே இருப்பாரு மூத்திரம் போய்.
அது மட்டும் கிடையாது, இந்த நெட்டைக்கண்ணை என்ன பிடுங்கினார்களே, குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் ஆறும் பெருங்கடலா.
ஆ பிடுங்கினார்களோ உதிரம். ஓய் அப்பா ஐயோ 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 ஐயோ.
வாங்கப்பா, நான் மாட்டுவேன்.
ம் பெருங்கடலாக போய்விட்டது.
உடனே விரல் நுனியிலே சேற்றி எனக்கு திலகமாக இட்டார்.
உடனே சிகத்தி இட்டார்.
யாரு?
யார் உங்க அண்ணன்?
எங்க அண்ணன்.
ஆமா.
மறுபடியும் இப்ப நாச்சு ஒண்ணு சேரலாமா
மறுபடியும் ஆ எழுந்துருங்கம்மா கொஞ்சம் போச்சோம்.
வண்டி போட்டோம் எழுதுப்பா.
தம்பி?
இருக்கிற முள்ளுமே போயிடும் பழகு. ஆமா.